எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். கண்ணீரை காண்கிறார், உன் கதறலை கேட்கிறார், வேதனை அறிகிறார், விடுதலை தருகிறார், இன்று விடுதலை தருகிறார். ஹல்லேலூயா. கலங்காதங்க. தனிமையில் நீங்கள் வடிக்கும் கண்ணீர் மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். உங்கள் குடும்பத்தில் கூட கணவன் தெரியாமல் இருக்கலாம், மனைவி தெரியாமல், பிள்ளைகள் தெரியாமல் இருக்கலாம், பெற்றோர் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அறிவார். உங்களுடைய கண்ணீரை கர்த்தர் ஆனந்த களிப்பாக மாற்றுவார். ஹல்லேலூயா. ஒரு சகோதரி இப்படியாய் சொன்னாங்க. ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளையும் குடும்பத்தில் வேதனைகள், நெருக்கம் தாங்க முடியல. இரவு நேரங்கள் என் தூக்கமே வராது, அழுது கொண்டே இருப்பேன். எப்பப்பா என் கண்ணீரை துடைப்பீங்க? எப்பப்பா அந்த பாடு எனக்கு நீங்கும்? நான் வடிக்கிற கண்ணீர் யாருக்கும் தெரியாதுப்பா. உங்கள் சமூகத்தில் கண்ணீர் வடிக்கிறேன்னு சொல்லி பாருங்க. அந்த சகோதரி ஒவ்வொரு நாள் இரவும் கண்ணீர் வடிப்பாங்களாம். ஹல்லேலூயா. கர்த்தர் அந்த வேதனை பார்த்தா. ஹல்லேலூயா. ஒரு நாள் பாருங்கள், மீட்டிங் போயிருந்தாங்களாம். அந்த மீட்டிங்கில் ஹல்லேலூயா அவங்கள மட்டும் பேர் சொல்லி கர்த்தர் அழைத்தாராம். ஊழியக்கார நிமித்தம் இந்த சகோதரி கர்த்தர் அழைக்கிறார் சொல்லி ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு அவன் கஷ்டத்தெல்லாம் சொன்னாங்களாம். இரவு நேரத்தில் நீ வடிக்கிற கண்ணீர் யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறா, ஆனால் எனக்கு தெரியும். என்னுடைய சமூகத்தில் வடிக்கிற கண்ணீர் யாருக்கும் தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும். உன் கண்ணீரை நான் கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உனக்கு நான் பதில் தருவேன்னு சொல்லி ஹல்லேலூயா சொன்ன உடனே இவங்களுக்கு ஆனந்த கண்ணீர் வடித்தாங்களாம். என் கண்ணீர் யாருக்கு தெரியும், என் கஷ்டம் எனக்கு மாறாதா என்று சொல்லி அலையில் வடித்த கண்ணீர் என் இயேசு பார்த்தார், இயேசுனை விடுவித்தார்னு சொல்லி ஹல்லேலூயா அவங்க சொன்னாங்க. இன்னைக்கு நீங்கள் வடிக்கிற கண்ணீர் யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். 4 சுவரில் உட்காந்து வடிக்கிற கண்ணீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றுவார் பாருங்க. அன்னாள் அழுதாங்க. ஹல்லேலூயா. எனக்கு குழந்தை இல்லையே, என்னுடைய சக்கரத்தின் மனமடி உண்டாக்குறாளே என்று சொல்லி பாருங்க. ஆலயத்தில் போய் கண்ணீர் வடித்தாங்க. ஹல்லேலூயா. ஏலி பார்க்கும் பொழுது குடித்து வெறித்திருக்கிறான்னு சொல்லி தான் அவர் நினச்சார். அப்படி பாருங்க, ஆண்டு சமூகத்தில் உட்காந்து கண்ணீர் வடித்தாங்க. வெகு நேரம் அழுதாங்க பாருங்க. ஹல்லேலூயா. வெகு நேரம் ஜெபிச்சாங்களாம். கர்த்தர் கண்ணீரை துடைத்தா.
ஹல்லேலூயா. நான் அதிகாரம் வாசிக்கும் போது கண்ணீரோடு செபிச்சேன். 2 அதிகாரத்தில் பார்க்கும்போது என் பகைஞர் முன் என் வாய் திறந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆமே, அவனுடைய புலம்பலை, அவங்க கண்ணீரை கர்த்தர் ஆனந்த களிப்பாய் மாற்றினார். தேவனுடைய பிள்ளைகளை, நீ ஆண்டவர் சமூகத்தில் வடிக்கிற கண்ணீருக்கு ஆமென் பலன் உண்டு. மனிதருடைய சமூகத்தில் வடிக்கிற கண்ணீருக்கு பலன் இல்லை பாருங்க. அவங்க இங்கே கேட்டு அங்கே சொல்லுவாங்க. நீ கண்ணீரோடு ஒரு பாரத்தை கொண்டு நீங்கள் சொல்லலாம். ஆனால் பாருங்க, இரக்கமாக கேட்குற மாதிரி கேட்டு அங்கே எங்கே போய் என்ன செஞ்சிருவாங்க, சொல்லி உங்களை அவமானப்படுத்திடுவாங்க. ஹல்லேலூயா. ஆனால் ஆண்டவரோட வடிக்கிற கண்ணீர் பாருங்க, கண்ணீர் துருத்தியில் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்ணீரை கர்த்தர் பார்க்கிறார். கண்ணீரை வடிக்க வைக்க அநேகர் உண்டு, அண்ணன் கண்ணீரை துடைக்க இயேசு உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய கண்ணீரை துடைக்க போகிறார், ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். அன்னாளுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆனந்த களிப்பாய் மாற்றினார். இன்னும் ஆதி அல்ல முற்பிதாக்களெல்லாம் பார்க்கவும் பாருங்க, அவர்கள் பட்ட பாடுகள் உபத்திரங்கள்லாம் பாருங்க, ஆண்டவர் சமூகத்தில் அழுது அழுது செபித்து போராடி. ஹல்லேலூயா. யாக்கோபு பாருங்க, ஒரு இரவு வேதனையான இரவாய் வந்து ஆமென் நல்ல கலங்குனார் பாருங்க. அண்ணன் எதிர்கொள்ள வாராரே என்று சொல்லி, ஆண்டவரே நீ ஆசீர்வதியும் சொல்லி இரவெல்லாம் பாருங்க ஆண்டவர் சமூகத்தில் போராடினாராம். கதறி இருப்பார், பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லி கதறி இருப்பார். ஹல்லேலூயா. இஸ்ரவேலாய் கர்த்தர் மாற்றி பாருங்க, சொந்த சகோதரனுடைய கைக்கு கர்த்தர் தப்புவித்தார். காலையில் எதிர்கொள்ள வந்த மகன் முத்தம் கொடுத்துட்டு போயிட்டாயா. அப்படியே பாருங்க, ஆண்டவர் சமூகத்தில் நின்று ஜெபிக்கிறதுக்கு, கண்ணீர் வடிக்கிறதுக்கு ஒரு பதில் உண்டு. ஹல்லேலூயா. சோர்ந்து போன மகளே, மகளே, கர்த்தர் கண்ணீரை துடைக்கிறார், கண்ணீரை பார்க்கிறார், துடைக்கிறார். அந்த ஆனந்த களிப்பாய் மாற்ற பண்ணுவார். அல்ல, இந்த கண்ணீர் ஆனந்த களிப்பாய் மாறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்ணீரை துடைக்க இயேசு வருகிறார். ஹலோ, பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கலாம். கணவன் மனம் திரும்பலே கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கலாம். இந்த வியாதி சுகமாக மாட்டுக்குதேன்னு சொல்லி கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கலாம். என் வீட்டில் போதுமான அளவு எனக்கு வருமானம் இல்லையேன்னு சொல்லி கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கலாம். என் கணவன் மதுபானம் அருந்துகிறார், என் கணவன் ரட்சிக்கப்படலையே, அல்லேலூயா, எங்கள் வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படலையே, எங்களுக்கு மந்திரவாதம் எங்களை சூழ்ந்து நிற்கிற எங்களை விடுவிக்க யாருன்னு சொல்லி கண்ணீர் வடிக்கலாம். எந்த நிலைமையில கண்ணீர் வடித்த ஆண்டவர் நோக்கி நீங்கள் கூப்பிடுகிறீர்களோ, கர்த்தர் கண்ணீரை துடைக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அல்லாதே என்று சொல்லி ஹல்லேலூயா கர்த்தர் உங்களை ஆறுதல் படுத்தி ஹல்லேலூயா கர்த்தர் ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. நீங்க தண்ணி மேல் வடிக்கிற கண்ணீர் ஹல்லேலூயா யாருக்கு தெரியாம போகலாம், என் இயேசுவுக்கு தெரியும், என் இயேசுவுக்கு தெரியும். ஹல்லேலூயா. அவர் அற்புதங்களை செய்கிற தேவன் பாருங்க. அவர் பொய்யுரையாத தேவன்.
வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற தேவன். காலதாமதம் ஆனாலும் கூட அதை நிறைவேற்றி முடிக்கிற தேவன் உண்டு பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுத்து இத்தனை வருஷம் ஆயிட்டு எனக்கு நன்மை நடக்கலன்னு சொல்லி நீங்கள் அழலாம். ஹல்லேலூயா. கர்த்தர் வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பா. அப்ரகாமுக்கு 25 வருஷம் கழிச்சு குழந்தை கொடுத்து ஆமென் ஆனந்த களிப்பாய் கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா. காத்திருக்கிற உங்களுக்கு, கண்ணீர் வடிக்கிற உங்களுக்கு, புலம்புற உங்களுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்யாமல் இருப்பாரோ? அற்புதங்களை செய்வார். அற்புதம் செய்வாரே சு, அற்புதம் செய்வாரே, அற்புதம் செய்வாரே சு, இன்றைக்கு செய்வாரே. கலங்கி வந்த மகளே கலங்காதே மகளே, கலங்கி வந்த மகனே கலங்காதே மகனே, அற்புதம் செய்வாரே சு, அற்புதம் செய்வாரே, அற்புதம் செய்வாரே சு, இன்றைக்கு செய்வாரே. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. தண்ணி மேல் அழுது கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறப்பா, ஜெபிக்கிறப்பா, ஜெபிக்கிறப்பா. கண்ணீரே எனக்கு உணவாயிட்டுன்னு தாவீது சொன்னது போல என் கண்ணீரே உணவாயிட்டு ஏசப்பா. கண்ணீர் வடித்து வடித்து இனி வடிக்கிற கண்ணீர் இல்லைப்பா, சாப்பிட மன இல்லை ஏசப்பா. ஏசப்பா அந்த வியாதி எப்போ சுகமாகுமோன்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறாங்கப்பா. கர்த்தர் வியாதியிலேருந்து விடுதலை கொடுத்துருங்க ஏசப்பா, சுகமாக்குங்க ஏசப்பா, கண்ணீரை துடைங்க ஏசப்பா. அப்பா என்னைக்கு தான் அந்த கடன் பிரச்சனை மாறுமோ, ஒரு வழி திறக்கப்படாதான்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிற பிள்ளைக்கு அற்புதங்களை செய்யுங்கப்பா. ஒரு வேலை கிடைக்காதா, என் கண்ணீரை துடைக்க மாட்டாரான்னு சொல்லி புலம்புல உதவி செய்யுங்கப்பா. என் கணவன் மனம் திரும்ப மாட்டாங்களா, என் மனைவி மனம் திரும்ப மாட்டாளா, என் பிள்ளைகள் மனம் திரும்பாதா என்று சொல்லி கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யுங்க ஏசப்பா. இறங்குங்க ஏசப்பா. எந்த நிலைமையில் அழுது கொண்டு இருந்தாலும் ஏசப்பா, என்ன பாடு என்ன பிரச்சனை எதுக்கு அழுது கொண்டு இருந்தாலும் ஏசப்பா கண்ணீரை தொடைங்க ஏசப்பா. ஆனந்த களிப்பாய் மாற்றுங்க, அதிசயம் நடக்கட்டும் ஏசப்பா. காலைதோறும் உடைய கிருபை புதிது, புது கிருபை கொடுங்கப்பா, கொடுங்கப்பா, கொடுங்கப்பா. உடைய இறக்கங்கள் முடிவே இல்லைப்பா. அந்த இறக்கெல்லாம் அந்த முடி அதில் இறக்கம் கட்டளையிடுங்கப்பா. உங்கள் இறக்கம் இறக்கம் பரலோக இறக்கம் உடைய பிள்ளைகள் மேலே இறங்கி வரட்டும் ஏசப்பா. களிப்பாய் மாற்றுங்க, ஆனந்த களிப்பாய் மாற்றுங்கப்பா. போதும், கண்ணீர் வடித்தது போதும், இனி ஆனந்த களிப்பாய் மாற்றும் டேடி, மாற்றும், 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 மாற்றும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமை இறங்கட்டும், உங்க அக்கினி இறங்கட்டும். ஜெபாவி ஊற்றி செபிக்க வைங்கப்பா, இன்னும் துதிக்க வைங்க ஏசப்பா. நன்றிப்பா, நன்றிப்பா. என்னென்ன காரியத்தை அழுது கொண்டு அந்தந்த காரியத்தில் அற்புதம் நடப்பதாக என்று நான் செபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. அற்புதம் நடப்பதாக, நடப்பதாக, அதிசயம் நடப்பதாக. கண்ணீரை துடைப்பீராக, தண்ணீரை துடைப்பீராக ஏச. மார்த்தாள் மரியாள் வடித்த கண்ணீரை துடைத்து சகோதரனை உயிரோடு கொடுத்தீங்களே ஏசப்பா. இன்னைக்கு அற்புதங்களை செய்யுங்கப்பா. அற்புதங்கள் தாய் இழந்து, கணவனை இழந்து, மனைவி இழந்து, பிள்ளைகளை இழந்து, பெற்றோரை இழந்து கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகளுக்கு தகப்பனே ஒரு ஆறுதல் தேவனை கடந்து வருவீராகப்பா. ஆறுதல் படுத்துங்க ஏசப்பா, ஆறுதல் படுத்துங்கப்பா. ஏசப்பா நீங்கள் மட்டும்தான் ஆறுதல் படுத்த முடியும் கர்த்தாவே. ஆறுதல் தேவன் இறங்குவீராக. கண்ணீரை துடைத்து அதிசயங்களை காண பண்ணுங்க ஏசப்பா. எந்த நிலைமையில் நோக்கி கண்ணீர் வடிக்கிறாங்களோ அந்த கண்ணீருக்கு வல்லமை உண்டு, அந்த கண்ணீருக்கு விலை உண்டு, அந்த கண்ணீருக்கு பதில் உண்டு. ஆமென் அப்பா. அதிசயங்களை செய்து சந்தோஷப்படுத்த நாள் முழுவதும் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஏந்தி கொள்ளுங்க, சுமந்து கொள்ளுங்க, தப்புவீங்க. திறக்காத கதவு திறக்கப்படட்டும். விபத்தை உண்டாக்குற ஆவிகளுக்கு பாதுகாத்து கொள்ளுங்க. தீங்கு செய்கிற ஆவி குடும்பத்தை தொடாதபடி பாதுகாத்து, நஷ்டத்தை உண்டாக்குற ஆவி தொடாதபடி பாதுகாத்து கொள்ளுங்க. திசை திருப்புற ஆவி தொடாதபடி பாதுகாத்து கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் தகப்பன தீமை நன்மையாய் மாறட்டும். பாதுகாத்துக்கொள்ளும். ஆமென்.